வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் நான் சிங்கப்பூரில் இருக்கேன். மார்க்கெட் வந்து 180 பாயிண்ட் ப்ளஸ் வரைக்கும் போச்சு. 25,000த்தை கிராஸ் பண்ணிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறச்ச 24,970, 980யில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 25,016 வரைக்கும் நான் பார்த்தேன். மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஹையில் தான் க்ளோஸ் ஆகும். தங்கம் வந்து 6,695ல இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தங்கம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறுமுகத்தில் இருக்குது, இன்னும் ஏறிட்டு இருக்கு. இன்னைக்கு இதுதான் செய்தி. இன்னைக்கு ஏன் மார்க்கெட் ஏறித்து அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரே சிம்பிள் ரீசன், ஜெரோம் பவல் செப்டம்பரில் ரேட் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ 0.25 கட் பண்ணுவாரா, 0.5 கட் பண்ணுவாராங்கிறது மார்க்கெட்டில் ஒரு பெரிய நியூஸாக இருக்குது. எக்கானமி வேறு டைரக்ஷனில் போயிட்டுருக்கு, மார்க்கெட் வேறு டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. மார்க்கெட்டில் வந்து 0.25 கட் பண்ணதுனால ஒன்றும் ஆகாது, 0.5 கட் பண்ணதுனாலையும் பெரிய இம்பேக்ட் இருக்காது. இது வந்து சைக்கலாஜிக்கல். ஒரு வருஷமாக 5.25 to 5.5 வச்சதை இறக்கம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு ஒரு 4லேருந்து 6 வாட்டி அடுத்த வருஷம் ஃபுல்லாக கட் பண்ணுறச்ச தான் இந்த மார்க்கெட்டில் இம்பேக்ட் தெரியும். அதனால் இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் ஏறி இருக்குது, என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளோட எல்லா முக்கால்வாசி ஸ்டாக்கும் இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்குது. நம்மகிட்ட பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்தது. இன்னைக்கு வந்து இன்னும் 2-3 செய்திகள் இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல் செய்தி வந்து டாக்டர் ரெட்டியை பற்றி ஒரு நிறைய அப்சர்வேஷன்ஸ் வந்திருக்கு. இது ஸ்ரீகாக்குளம் பிளான்ட்ல வந்திருக்கு. அதனால ரெட்டி இன்னைக்கு கரெக்டாக இருக்குது. ரெட்டி கரெக்டானால் நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு. ரெட்டி ஆல்ரெடி சீப்பு, இன்னைக்கு விழுந்திருக்கு. இன்னைக்கு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். யார்கிட்ட இல்லையோ அவங்க கன்சிடர் பண்ணலாம். நாட்கோ 52 வீக் ஹையில் வந்திருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா அது வந்து வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். டாடா மோட்டார்ஸை பற்றி ஒரு செய்தி. டாடா பஞ்ச் அப்படிங்கிற அவங்களோட மைக்ரோ எஸ்யூவி வந்து 6 மாதம் கன்சிஸ்டண்ட்டாக வேகனார அடிச்சிருக்குது. போன ஒரு மாதம் மட்டும் கிரெட்டா முன்னாடியில் போயிருக்கு. பட் ஓவராலாக 6 மாதத்தில் வேகனாரோட 12,000 நம்பர் விற்றுருக்கு. ஒரு 6 மந்த்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நான் மாருதி கார் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறது கார் இந்தியன் ஹிஸ்ட்ரியில் ஒரு பெரிய விஷயம். மாருதி 800 லான்ச் ஆன அப்புறம் இதுதான் முதல் வாட்டி ஒரு நான் மாருதி கார் 6 மாதம் இன் ரோ நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறது. அடுத்த 6 மாதமும் இதே மாதிரி நம்பர் 1 பொசிஷனில் இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. பட் இது ஒரு சிக்னிஃபிகண்ட் டெவலப்மெண்ட். இது வந்து ஆட்டோ இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் டெவலப்மெண்ட். ஹீரோ மோட்டார்ஸ் வந்து பணம் ரைஸ் பண்ணுறாங்க. ஹீரோ மோட்டார் ஆட்டோ கார்ப் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆட்டோ காம்பனண்ட் டிவிஷன் இருக்குது. அவங்க பவர் ட்ரெயின் உலகம் ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட ஐபிஓ போட போகிறாங்க. டோட்டலாக 900 க்ரோஸ் ரைஸ் பண்ணுறாங்க. 400 கோடி ப்ரமோட்டர்ஸ் வந்து ஆஃபர் ஃபார் சேலில் கொடுக்குறாங்க.
500 கோடி fresh capital for the company. இந்த கம்பெனி வந்து ஒரு wholly owned subsidiary of Hero Motor Corp. அந்த கம்பெனியை விற்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிலேருந்து வந்து ஹீரோ சைக்கிள்ஸ் ஒரு போர்ஷனும் ஓபி முஞ்சால் ஒரு போர்ஷனும் விற்கிறாங்க. இந்த ஃபுல்லி டைல்யூட் ஆன அப்புறமா 71% வந்து இவங்க அந்த காம்பனண்ட் கம்பெனியில் ப்ரமோட்டர் ஃபேமிலிக்கு ஸ்டேக் 71% இருக்கும். அதனால இன்னும் இது strongly promoter control company. 13 times earning இருந்த கம்பெனிக்கு பிபை ரேஷியோ எக்ஸ்பேண்ட் ஆகி இன்னைக்கு 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. ஆனால் இவங்களோட மோஸ்ட் ஆஃப் the sales ரெண்டு மோட்டார் சைக்கிளை நம்பி தான் இருக்குது. அது 100 to 125 சிசியில் இருக்குது. இப்போதைக்கு ஹீரோ மோட்டார் கார்ப்புக்கு பாசிட்டிவ் நியூஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து கோவிடுக்கு அப்புறம் ரூரல் மார்க்கெட்ஸ் வந்து அர்பன் மார்க்கெட்டை தாண்டி போயிருக்கு. இந்த வாட்டி இது வரைக்கும் மான்சூன் நல்லா இருந்ததுனால ஹீரோ மோட்டார் கார்ப்போட சேல்ஸ் நல்லா இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதே சமயத்தில் ஹோண்டா வந்து fast catching up with Hero Motor. அடுத்த 2 வருஷத்துக்குள்ள டெஃபினட்டாக ஹோண்டா வந்து ஹீரோவை ஓவர்டேக் பண்ணி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் மோட்டார் சைக்கிள் கம்பெனியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஸ்கூட்டரில் அவங்க நம்பர் 1. ஹீரோவில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஏத்தரோட 45% ஸ்டேக் அவங்கள்ட்ட இருக்குது. இதே நம்ம வந்து மோட்டார்ஸை பற்றி பேசின்னு இருக்கிறதுனால பஜாஜை பற்றி ஒரு நியூஸு, பஜாஜ் ஆட்டோவை பற்றி. இது பஜாஜ் ஆட்டோவுக்கு 13 வண்டிக்கு PL1 licence கிடச்சிருக்கு. அதோட மெயினாக அவங்க வந்து சிஎன்ஜி பைக்கை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரே மாதத்தில் ஆல்மோஸ்ட் 2000 வண்டி, 1991 வண்டி விற்றுட்டாங்க. 60,000 வண்டிக்கு புக்கிங்ஸ் இருக்குது. இந்தியாவில் 80 டவுன்ஸில் இந்த வண்டி கிடைக்குது. இந்த சிஎன்ஜியும் பெட்ரோலையும் கம்பைன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணால் நியர்லி 250 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபியூல் எஃபிஷியன்சி கிடைக்குதுங்கிறாங்க. என்னன்னு எனக்கு புரியல. 1 கிலோ சிஎன்ஜியில் 100 கிலோமீட்டரும், அதே வந்து பெட்ரோலில் 65 கிலோமீட்டரும், maybe combination of petrol and CNG use பண்ணிங்கன்னா இன்னும் ஹையர் மைலேஜ் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓவராலாக அந்த சிஎன்ஜி மோட்டார் சைக்கிள் பெரிய ஹிட்டு. இவங்களது தான் ஃபஸ்ட்டு லான்ச்சு. இது வந்து சிஎன்ஜி பஜாஜ் பற்றி ஒரு நியூஸ் வந்தது. இது உங்களுக்கு தெரியணும்னு நினச்சேன். பட் ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து வைர ஊசி ரேஞ்சில் போயிடுச்சு. காட்ரேஜ் கன்சியூமரை பற்றி ஒரு நியூஸு. காட்ரேஜ் கன்சியூமர் வைர ஊசியாக இருந்தாலும் இதில் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம்னா, ஹிந்துஸ்தான் யூனிலிவரை பின்தங்கிடுச்சு பர்ஃபார்மன்ஸ்லன்னு இவங்க சொல்கிறாங்க. அதனால இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குட் நைட் ப்ராடக்டெல்லாம் சாச்சேல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மினி லிக்விட் சாச்சேல கொண்டு வந்து குவான்டிட்டியை கட் பண்ணி சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் இந்த டேர்ன் அரவுண்டுக்கு டைம் ஆகுது. அதே சமயத்தில் ரேமண்ட்ஸோட கன்சியூமர் பிஸ்னஸ்லாம் இவங்க வாங்கிட்டாங்க. அதனால இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து க்ரோ ஆவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த வேல்யூவேஷன்ஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஹை, வைர ஊசி ரேஞ்சில் இருக்கிறதுனால இதை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுவோம். இதை இந்த ஸ்டாக்கை இந்த ரேஞ்சில் வாங்கினீங்கன்னா நஷ்டம் வருமா வராதான்னு என்னால் சொல்ல முடியாது. பட் ஆனால் பெருசாக லாபம் வராது. நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது லாபத்துக்கு. அதனால லாபம் ரொம்ப வராது இந்த ரேட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா. அதனால இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. பட் சீதாபதிங்கிறவர் வந்து இதை டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னையோட டிசிஎஸ் வந்து அவங்க ஐபிஓ போட்டு 25 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு 36 வருஷம் வந்து ஒரு டிவிஷன் ஆஃப் டாடா சன்ஸாக இவங்க இருந்தாங்க. ஸோ இந்த கம்பெனி 50 வருஷத்துக்கு மேலே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கம்பெனியை வந்து ஒரு ப்ரீ பப்ளிசிட்டி பிளிட்ஸ் போட்டு இந்த கம்பெனியோட ஐபிஓவை லான்ச் பண்ணாங்க. எடுத்தம்போது முதல்ல 14% கொடுத்தாங்க. இன்னைக்கு டாடா சன்ஸோட ஸ்டேக்கு அதில் 72 71% இருக்குது. ஸோ 28% வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி 10,000 ரூபாய் நீங்கள் ஷேரில் போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அது 4.5 லட்ச ரூபாய் இருக்கும். 2 வாட்டி போனஸ் கொடுத்துருக்காங்க. கேபிட்டலை யூஸ் பண்ணி ஷேர் பைபேக் நிறைய வாட்டி பண்ணியிருக்காங்க. டிவிடெண்ட் பல வாட்டி நிறைய டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு பில்லியன் டாலர் ஐபிஓ. இதே சமயத்தில் இன்னொரு ஐபிஓ வந்தது ஜெட்டு. ஜெட்டுக்கும் இதே மாதிரி பெரிய வரவேற்பு இருந்தது. நியூஸில் ஜெட்டை பற்றி பேச மாட்டாங்க. அன்றைக்கி நீங்கள் ஐபிஓவில் டிசிஎஸ்ஸையும் போட்டு ஜெட்டையும் போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஜெட்டு பேங்க்ரப்ட் ஆகி உங்கள் வேல்யூ 0. இது 4.5 லட்சம். அதனால உங்களுக்கு எந்த ஸ்டாக்கை எப்போ வாங்கணுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். 41% ப்ரீமியமில் இந்த ஷேர் லிஸ்ட் ஆச்சு. அப்படின்னா 100 ரூபாங்கிற ஷேரு 141 ரூபாயில் லிஸ்ட் ஆச்சு. ஏன்னா இதில் சிம்பிளாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். பஃபெட் சொன்ன ஒரு பிரின்சிபல், ஜாக்கி எவ்வளோ நல்லா இருந்தாலும் குதிரை நல்லா இருந்தால் தான் ரேஸ் ஜெயிக்க முடியும். குதிரைங்கிறது பிஸ்னஸ். ஒரு சூப்பரான ஜாக்கியை பேட் பிஸ்னஸில் போட்டாலும் குதிரை ரேஸ் தோற்றுரும். ஆனால் ஒரு சாதாரண ஜாக்கி நல்ல குதிரையில் ஓடினாலும் ஜெயிச்சிடும். இது சாஃப்ட்வேருக்கும் ஏர்லைன்ஸுக்கும் ஒரு வித்தியாசம். இப்போ இண்டிகோ சூப்பராக பண்ணுதே சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இண்டிகோ இப்போ வந்து மொனாப்பலி சுச்சுவேஷனில் இருக்குது. இண்டிகோவுக்கு காம்படிஷன் கிடையாது. இப்போ ஏர் இண்டியா இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அடிக்வேட் ஸ்டாஃபும் கிடையாது, பிளெயினும் கிடையாது. அதனால they are struggling. நிறைய பேட் நியூஸ் மார்க்கெட்டில் ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. சாப்பாடு, டெலிவரி, கஸ்டமர்கிட்ட ரூடாக பேசுறது, இதெல்லாம் அன்லைக் டாட்டா கல்ச்சர். இது ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. இதெல்லாம் செட்டில் டவுன் ஆகிறதுக்கு இன்னும் பல வருஷங்கள் ஆகும். அவங்களுக்கு ஒரு ஃபுல் ஃப்ளீட் கிடைக்கிறதுக்கு இன்னும் 5 வருஷம் வரைக்கும் ஆகும். அதுக்குள்ளே மார்க்கெட் இன்னும் பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகிடும். அதனால இன்னும் ஒரு 7லேருந்து 10 வருஷம் ஆகும் for Tatas to settle down and take a significant portion of the market share. அது வரைக்கும் இண்டிகோ வந்து ஒரு மொனாப்பலி கம்பெனியாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதனால தான் இண்டிகோவுக்கு அவ்வளோ நல்ல வேல்யூ. எப்போ வந்து இந்த மொனாப்பலி பீரியட் முடியும்னு நம்மளால சொல்ல முடியாது. மூணாவது அந்த ஸ்பைஸ் ஜெட்டுங்கிற கம்பெனி வெரி சிக்கு. நித்தியகண்டம் பூர்ணாயஸ்ன்னு அது சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. ஆகாஷாவால் சிம்பிளி திரும்பி ஏர் இண்டியா மாதிரி பிளெயின்ஸ் கொண்டு வர முடியல. அது கண்டினியூஸாக லாஸ் பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ திரும்பி பணம் ரைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ஐபிஓலேருந்து ஒரு கம்பெனி எப்படி இவால்வ் ஆகுங்கிறத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறது. இன்றைக்கி பேங்க்ஸ் ஏறி இருந்தாலும் திரும்பி பேங்க்ஸில் கரெக்ஷன் வரும். ஏன்னா பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளதில் வந்து என் லிஸ்ட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பேங்க்கு சீப்பாக கிடச்சிதுன்னா அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைக்கி ஏறிட்டு நாளைக்கு இறங்கிட்டு நீங்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மார்க்கெட் பக்கம் வராதிங்க. ஏன்னா மார்க்கெட்டுங்கிறது பயங்கரமாக வந்து எப்போ வேணால் வைலண்ட்டாக ரிவர்ஸ் ஆகலாம். நான் பல தடவை சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட் வந்து நம்மளோட டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்டு பண்ணுறதுனால வருது. அவங்க வாங்கிட்டே இருக்காங்க. அவங்கள்ட்ட 1,80,000 கோடிக்கு மேலே கேஷ் இருக்குது. அந்த எஃப்ஐஐஸ் விற்க விற்க அவங்க வாங்குறாங்க. இன்றைக்கி வேறு நியூஸ். இன்றைக்கி பேசிக்லி இந்த ஃபெட்ரல் ரிசர்வ்ல வந்த நியூஸ்னால அவங்களும் வாங்குறாங்க, இவங்களும் வாங்குறாங்க. அதனால் இப்போ நான் பேசுகிற வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ரென்த்து இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இருக்கிறதே worst performing currency. Dollar weaken ஆகி கூட இந்தியன் ருப்பி வீக்கன் ஆகல. அது ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஓவர் வேல்யூடாக இருக்கிறோம். ஸோ இந்தியன் ருப்பி வீக்கன் ஆகுது. கோல்டில் வந்து வேர்ல்டு வைடு மார்க்கெட்டில் ஏறுறதுக்கு காரணமாக இருக்கிற வெஸ்டர்ன் மார்க்கெட்டில் வாங்குகிற கோல்டுக்கு நல்லது, நம்ம ஃபார்மா ஸ்டாக்ஸுக்கு நல்லது, நம்ம ஐடி ஸ்டாக்ஸுக்கு நல்லது, பஜாஜ் மாதிரி ஸ்டாக்ஸுக்கும் நல்லது. ஏன்னா Bajaj more than 50% of their earnings டாலரில் கொண்டு வராங்க. அவங்க பல ஊரில் இந்த two wheelers and autos export பண்ணுறதுனால அதுவும் நீங்கள் ஒரு டாலர் ஸ்டாக்காக பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு டாலர் கோல்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கன்சம்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி நான் ஐடிசி பார்த்தம்போது 506 ரூபா. இந்த ரேட்டில் ஐடிசியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ஒரு ஸ்மால் குவான்டிட்டியில் கன்சிடர் பண்ணுறது தப்பே கிடையாது. ஸோ இன்றைக்கி இதான் நியூஸு. மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குது, இன்னும் இறங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்போ இறங்கும், எதனால இறங்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. பட் ரொம்ப பெரிய ட்ராப் இந்த இன்னைக்கு நாளைக்கு இருக்காது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ சிப்பு நிறுத்தணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து வெளில பணம் எடுக்கிறாங்கங்கிற ஒரு கண்டிஷன் வந்தால் தான் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஃபால் இருக்கணும். அது வரைக்கும் மார்க்கெட் இப்படி தான் இருந்துகிட்ருக்கும். இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டாங்க. இதை கேட்டால் ஹிஸ்புல்லா நாங்கள் பழி வாங்கிட்டோம் அந்த இஸ்ரேல் அசாசினேஷனுக்குங்கிறாங்க. ஸோ அந்த கிரைசிஸும் இப்போதைக்கு முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். ஓவராலாக மார்க்கெட் அந்த நியூஸை டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆயில் வந்து 78, 79லேயே இருக்குது, இன்னும் 85 கூட போகல. பட் இந்தியாவில் இந்த குவார்ட்டரில் ஏர்னிங்ஸ் ரொம்ப லோவாக இருந்தது. அதே சமயத்தில் நம்ம எக்கானமி கன்சிடரபிளாக ஸ்லோ டவுன் ஆகிருக்கு. ஸோ இந்த போஸ்ட் கோவிடில் வந்த பூம் வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்குறதுக்கு வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.